Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. பார்த்துட்டல என்ன பார்த்தேன்? சினிமா தான் படம். arvindswamy அண்ட் karti நடித்தது Meiyazhagan. ரைட், சினிமா விமர்சனம் ஏன் இங்கே பேசுகிற அப்படிங்க. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தம் இருக்குல்ல, arvindswamy கேரக்டரே கிரிக்கெட் கோச். இதில் ஒரு ஒரு சீன் தான் காட்டுறாங்க. அவர் ஃப்ரண்ட் ஃபுட்டில் பேட்டிங் பண்ணுறது, நெட்ஸில் போலிங் போடுறதெல்லாம் காட்டுறாங்க. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டு படமே வரும்போது ரீசெண்டாக லப்பர் பந்தில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் பேசலாமே சினிமா பற்றி, ஒன்றும் தப்பு இல்லை. ரைட், பிடிக்கிறவங்க பார்க்கலாம், பிடிக்காதவங்க அப்படியே போயிடலாம். எனிவே, படத்தை பற்றி சொல்லணும்னா brilliant. First of all thanks to director Premkumar. அவர் தான் அந்த நைன்டி சிக்ஸ் படம் எடுத்தார்ல, விஜய் சேதுபதி அண்ட் த்ரிஷா, அது வேறு லெவலுக்கு கொண்டு போனார் தஞ்சாவூர் பேக்ட்ராப்பில். இந்த படமும் தஞ்சாவூர் பேக்ட்ராப் தான். அண்டு தஞ்சாவூரை ஃபுல்லாக இதில் ரொம்ப எனக்கு ரொம்ப அந்த படம் பிடிச்சது. Because நானே தஞ்சாவூரில் பிறந்தவன் தான். I am from Thanjavur. And Premkumar, produced by Suriya and Jyothika, two D entertainment. Arvindswamy brilliant. அவர்லாம் நிறைய படம் நடிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கேரியரில் this is the best performance சொல்லுவேன். எவ்வளோ படம் வந்திருக்கு அவர், ஆனால் இதில் வாழ்ந்திருக்காரு மனுஷன். Super performance. So as Karthi. இந்த ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி, ரெண்டு பேரோட பாண்டிங் இன்னும் பார்த்துட்டே இருக்கலாம் பாருங்க. அந்த மாதிரி எமோஷனல், அதாவது ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டராக காட்டுறாங்க. எல்லாமே சொந்தம் தான். சொந்தம்னா என்ன? சொந்தம்னா தொல்லைன்னு நினைக்கிற arvindswamy சிட்டியில் இருக்கார் சென்னையில். சொந்தம் தான் உயிர்னு நினைக்கிற karti தஞ்சாவூர்லேருந்து நீடாமங்கலன்ற ஊரில் இருக்கார். ஃபுல் ஷூட்டிங் நீடாமங்கலம் தான். ஸோ இது எடுத்தோன்னே ஒரு இருபது நிமிஷம் சீனு கொஞ்சம் அது ஒரு பத்து நிமிஷம் கட் ஷார்ட் பண்ணியிருக்கலாம். அங்கே தான் சொல்கிறாங்க, ஒரு பதினெட்டு வயசு பையனாக இருக்கிறார் arvindswamy, அருள் அவர் பேர். அவங்க அப்பா ஜெயபிரகாஷ் சொத்து தகராறுல ஊரே வேண்டாம் சொத்தே வேண்டாம்னு நல்லா தேதி கொடுத்துட்டு சென்னைக்கு வந்துடுறாங்க. அப்புறம் கட் பண்ணால் டூ தௌசண்ட் எயிட்டீன், இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இவரோட சித்தி பொண்ணு சித்தப்பா வந்து ராஜ்கிரண், அவர் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க பார்க்குறது நல்லா இருக்கும். அவர் ஆக்டிங் சின்ன ரோலாக இருந்தாலும் அவர் சித்தப்பா பொண்ணு கசின் சிஸ்டர் மேரேஜுக்கு போய் தான் ஆகணும்னு வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணதுனால arvindswamy வேண்டாம் வெறுப்பாக வராரு நீடாமங்கலத்துக்கு. ஈவினிங் நான் ரிசப்ஷனில் அந்த கிஃப்ட்டை கொடுத்து நான் பாட்டு பஸ் பிடிச்சி வந்துடுவேன்னு சொல்லிட்டு அவர் ஒய்ஃபு திவ்ய தர்ஷினி அவங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாரு. அவர் ஃபேமிலியும் காட்டுறாங்க சென்னையில். பேர்டில் வர காட்டுறாங்க, கிளிக்கு நிறையா ஒரு ஃபுட்டு வைக்கிறது, அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அங்கே வந்தார் தஞ்சாவூர் வந்த உடனே அண்ட் முப்பத்தஞ்சு நிமிஷம் கை தான் கார்த்தியோட சீனே வருது. karti இருக்கிறதே நம்ம மறந்துடும் அந்த அளவுக்கு arvindswamy பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்கில். அப்புறம் தான் karti உள்ளே வந்ததுக்கப்புறம் he takes over along with Arvindswamy. Karthi இந்த சிறுத்தை படத்தில் வந்து தமாஷு நக்கல் கடந்த நக்கலோட சேர்ந்து பேசுவார் இல்லையா, அந்த மாதிரி சீன் ரொம்ப நாள் கழிச்சு பா பார்க்குறோம். அண்ட் கல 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 கலக்கலன்னு பேசிக்கிட்டே இருக்காரு karti படம் ஃபுல்லாக. அண்ட் எப்படி இவர்கிட்ட வந்து கைட்டிட்டு போகிறது, இவர் பேர் சொந்தக்காரன் பேர் கூட தெரியல அரவிந்த் சாமிக்கு. ஆனால் கூட கடைசியில தான் படம் கிளைமேக்ஸில் தான் பேரே ரிவீல் பண்ணுறாங்க. அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போனாங்க. அண்ட் சொத்து பிரச்சனை நைன்டீன் நைன்டி சிக்ஸ் சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு நைன்டி சிக்ஸ் ஒன்று நைன்டீன் நைன்டி சிக்ஸ்னு நடக்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய சீன்ஸ் எனக்கு பிடிச்சதுங்க. சார் இவர் வந்தார், அன்றைக்கி நைட்டே போனாரா இல்லையா, என்ன ஆச்சு, குடும்ப சொந்தம் பந்தம்லாம் சேர்ந்தாங்களான்றத பாண்டிங்கை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இன்னும் ஹெல்ப் பண்ணிருக்கு கோவிந்த் வசந்த். அவர் நைன்டி சிக்ஸ்க்கு அவர் தான் மியூசிக்கு. அதே மாதிரி கேமராமேன் மகேந்திரா ஜெயா ராஜுன்றவர் தான். ஹேட்ஸ் ஆஃப் டு ராத்திரி நேரத்தில் காவிரி ரிவர் ஆத்தோரமாக உட்காந்துட்டு பீர் சாப்பிட்டுட்டு ஒரு கதை சில நிறைய விஷயங்களை பேசுவார் karti arvindswamyகிட்ட. படம் ஃபுல்லாக ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் கெமிஸ்ட்ரி தான் கடைசி வரைக்கும். ஒன்று ரெண்டு சீனில் தான் sridivya வராங்க, ஹீரோயின் karti ஒய்ஃபா, திவ்யா தர்ஷினி arvindswamy ஒய்ஃபா. ஸோ நைன்டி சிக்ஸ் காதல் படம்னா இது வந்து குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். அந்த கேமரா ஒர்க் தான் சொல்கிறேன். அந்த கொள்ளிடம் ஆறு ஆகட்டும், தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற பஸ்ஸு, இதெல்லாம் நான்லாம் அங்கே பிறந்து வளர்ந்ததுனால எனக்கு இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. துபாய் போகிறதுக்கு முன்னாடிலாம் நான் அங்கே வாழ்ந்துருக்கேன் அந்த இடத்துலலாம். இப்பவும் போகிறது உண்டு. குலதெய்வம் எவ்வளோ முக்கியம்னு அவர் சொல்கிறதாகட்டும், நம்ம பிறந்த ஊரை எதுக்கு நம்ம சொந்த ஊர் சொல்கிறாங்கன்றதுக்கு ஒரு காரணம் சொல்கிறோம், எக்ஸ்பிளனேஷன். அது இறந்த காலம் இல்லை, அத்தா அத்தான்னு தான் அவர் கூப்பிட்றாரு arvindswamy படம் ஃபுல்லாகவே. அண்ட் இறந்த காலம் இல்லை அத்தான், இது வந்து நம்ம கடந்து வந்த காலம், வரலாறு தெரிஞ்சால் தான் நம்ம ஃப்யூச்சர் என்ன பண்ணணும்னு சொல்ல முடியும்னு சில அந்த காலத்தில் கரிகால சோழன் பண்ண சில சிக்னிஃபிகண்ட் திங்ஸ்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. அண்ட் லேகே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ ப்ரெஸ்ஸு ஷோ போட்டிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு சில சேனல் வந்து நல்ல படம் லேகிங்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம் கட் ஷார்ட் பண்ணிருக்கலாம், பட் ஒர்த் வாட்சிங். பிரமாதமான ஆக்டிங் ரெண்டு பேரும், karti கலகலப்பாகட்டும், arvindswamy. அப்புறம் கடைசியில் அவர் உணர்றது, அவர் ஒரு டைலாக் சொல்லுவார், என்னையே நான் நீ யாருன்னு எனக்கு தெரியாமல் பழகினேன், கடைசியில் நானே யாருன்னு எனக்கே தெரியல, நான் யாருன்னு நீ தான் காமிச்சேன்னு அவர் வந்து ஒரு ஒய்ஃப்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவார் திவ்யதர்ஷினிட்ட. ஏன்ப்பா ஊருக்கு போயிட்டு வந்து ஏன் டல்லாக இருக்கான்னு. இல்லை நான்லாம் படித்தேன், பெரிய ஐடி அது இதெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் அவன் இருக்கான அவன் இப்படி தான் மக்கள் வாழணுமா, இல்லை ஒன்று கோடியில் ஒருத்தன் தான் இப்படி இருப்பாங்களா எனக்கு தெரியல, நான் அவன் இங்கே நிற்கிறான், இவ்வளோக்கும் கிராமத்தான் நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்ற சொல்கிற சீன் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ராஜ்கிரனும் ஜெயபிரகாஷும் அண்ணன் தம்பிங்க, அவன் ரெண்டு பேரும் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ஃபோனில் பேசுகிற ஒரு சீன் வருது. கலக்கிட்டார் ராஜ்கிரண் ஆகட்டும் ஜெயபிரகாஷ் ஆகட்டும். ராஜ்கிரண் கேட்கணுமா? அதே மாதிரி அந்த கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்ற சீனு ரொம்ப நல்லா இருந்தது. கார்த்திக்கு கார்த்தியும் ராஜ்கிரனும் இவருக்கு சாப்பாடு ஃபோர்ஸ் பண்ணி arvindswamy சாப்பிட வைக்கிறது. அப்புறம் ராத்திரி லாட்ஜ் தேடிட்டு போய் லாட்ஜில் பிடிக்காம ஓடி வர்ற சீன் ஆகட்டும், ஒவ்வொரு இது பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய சீன் இருக்க ரசிக்கக்கூடிய சீன்ஸு ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம். டூ கே கிட்ஸ் பற்றி எனக்கு தெரியல, பட் டெஃபினெட்லி ஃபேமிலி இந்த அப்ராட்லாம் கண்டிப்பாக அந்த படம் ரொம்ப நல்லா ஒன்று. ஏன்னா துபாயில் வாழ்கிற நைன்டி பர்சன்ட் மக்கள் வந்து இப்படி தானே, இதெல்லாமே சொந்த ஊரெல்லாம் விட்டு தானே போனோம். நாங்களாம் சொந்த ஊர் விட்டு தான் போனது நைன்டீன் எயிட்டிஸில் துபாய்க்கு. ஸோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது ஓவர்சீஸில் ரொம்ப பிரமாதம் போகும். பைஃபார் ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த வருஷத்தில் வந்த பெஸ்ட் படம்னு நான் சொல்லுவேன். ஆக்ஷன் படம்லாம் விடுங்க, நாலு கார் பறக்கும், மூணு ஜீப்பு பறக்கும், துப்பாக்கி வெடிக்கும், போ ட்ரெயின்லேருந்து குதிப்பாங்க, அதெல்லாம் இல்லை. பட் இது எனக்கு ஸ்பெஷலி அந்த நீடாமங்கலம் கொரடாச்சேரி எல்லாம் நான்லாம் போயிட்டு போயிட்டு வந்த ஊர் அது. அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக. அந்த நீடாமங்கலத்தில் ஒரு டைலாக் நீடாமங்கலத்தையே வாருவார் அவர் சொல்லுவார் karti, இந்த நீடாமங்கலம் ரயில்வே கருணாகரன் சாரி கண்டக்டர் வருவார் பஸ்ஸுக்கு, அவர் சொல்லுவார், இந்த கேட்டு இருக்குல்ல நீடாமங்கலம் கேட்டு, ரயில் போகிறது போகிறதுக்காக தான் கேட்டு போடுவாங்க, இங்கே ரயில் நின்னாலே கேட்டை போட்டுருவாங்க, என்ன பண்ணுற இப்படி ரைட்டில் தள்ளி அங்கே ஒரு தரப்பாலம் இருக்குது அது வழியாக போம்பா சொல்லுவார். அதை நான் போயிருக்கேன், போன வருஷம் போயிருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்காக. அந்த அந்த நீடாமங்கலத்தெல்லாம் தாண்டி போயிருக்கோம். அண்ட் எங்கள் அப்பாவோட சொந்த ஊரே அந்த ஏரியா தான். ரொம்ப நல்லா இருக்குது படம். அண்ட் சொன்ன நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எல்லாம் சீன்ஸ் தான், ஒன்றும் ஃபைட்டு கீட்லாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நிறைய பேர் வராங்க, எல்லாருக்கும் சிக்னிஃபிகண்ட் ரோல் தராங்க. பட் நைன்டி பர்சன்ட் ஆஃப் the படம் ஃபுல்லாக arvindswamy அண்ட் இவங்களோட கெமிஸ்ட்ரி தான் with Karthi. And must watch film. ரொம்ப லேக்லாம் கிடையவே கிடையாது. இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேணா பாருங்க. இல்லை கமல் சார் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்காரு, யாரோன்னு ஒரு பாட்டு. அதில் அரவிந்த் சாமியோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணுமா, அப்பா அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ். அதுதான் சொல்ல, அரவிந்த் சாமிலாம் நிறைய நடிக்கணும் இன்னும் அந்த படங்களில். We are missing him. Siddharth அபிமன்யுவை பார்த்தவரை இப்போ வேறு ரோலில் பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சொந்தம்னா என்ன, ரிலேஷன்னா என்ன, சொந்த ஊர்னா என்ன, குலதெய்வம் எது ரொம்ப முக்கியம், இதெல்லாம் ரொம்ப அழகாக karti வாயால் சொல்ல வச்சிருக்காரு டேரக்டர். தஞ்சாவூர்னா அவருக்கு பிடிக்கும் இருக்கு. நைன்டி சிக்ஸ் ஃபுல்லாக தஞ்சாவூர், இந்த படம் ஃபுல்லாக தஞ்சாவூர், நீடாமங்கலம், கொரடாச்சேரி, அம்மையப்பன், திருவாரூர், அந்த சரௌண்டிங்கில் கேமரா பயங்கர மியூசிக்கும் நல்லா உதவி இருக்காது. கோவிந்த் வசந்த் தான் நாலஞ்சு பாட்டு. நீங்கள் அது வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்காது. இவர் கார்த்திக் ரீசனாக வந்த ஜப்பான் படம் பயங்கர ஃப்ளாப்பு. அவருக்கு நல்ல ஹிட்டு ஒன்று தேவை. இந்த படம் கண்டிப்பாக அவருக்கு ஹிட்டு தான், ஒர்த் வாட்சிங். பிரேம்குமார் அந்த நைன்டி சிக்ஸ் படமானோ என் கதை உன் கதைன்னு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. இது இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த படமும் இவர் எடுத்தது தான் நைன்டி சிக்ஸும் இந்த படத்தை அவ்வளோ மிச்சீவியஸ் கேரக்டராக கார்த்திகை காமிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. இன்ஃபேக்ட் சூர்யா கூட இந்த படத்தை நடிப்பார், பிதாமகன் நடிப்பார்னு நினைக்கிறேன், அது சேல்ஸ்மேன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இதில். அண்ட் மொத்தத்தில் நீங்கள் போய் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிற தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள். ஓடிடியில் வர லேட் ஆகும். ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு வல்கர் சீனோ டைலாக்ல. அதுவும் இல்லாமல் அந்த கிராமத்து பாஷைகள் நிறையா, எங்கள் ஊரில் பேசுகிற பாஷைகள்லாம் நிறையா வருது. எங்கள் அத்தை எங்கள் அத்தை பசங்க எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. அதான் ஒப்புராட்டி அடம் ஒப்பம் தன்னானே இந்த மாதிரி டைலாக்லாம் தஞ்சாவூர் சைடில் வந்து நிறைய பேசுவாங்க. அந்த ஸ்லாங் ரொம்ப அழகாக போகும். ஏலே எங்கே இல்லை போகிற அப்படி. இப்போ திருநெல்வேலிக்குன்னு ஒரு தமிழ் பாஷை இருக்கும், கோயம்புத்தூர் கொங்கு பாஷை ஒரு மாதிரி இருக்கும் தமிழ், சென்னைக்கு த என்னம்மா என்ன கீரை அப்படி இருக்கும். ஆனால் இங்கே அந்த உப்பராட்டி ஒப்பந்தண்ணன்ற சீனெல்லாம் இன்னும் நிறைய பேர் தேட்டரில் அழுதுட்டு இருந்தாங்க.